அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கருத்து பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பயிற்சி, practice. சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தோன்னா பின்னாடி அது ஈகோ கிளாஷில் கொண்டு போய் நிற்காது. முக்கியமாக சொன்னால் டைவர்ஸ்க்கு போகாது. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், குழந்தையிலேருந்து வெறும் பசங்களுக்கு புத்தகத்தை கொடுத்து இதை படி, மார்க்கெடு, படி, மார்க்கெடுன்னு practice பண்ணாதீங்க. சாப்பிட்ட தட்டை கொண்டு போய் சிங்கில் போடுங்கன்னு சொல்லுங்கள். கிளிப்பு எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கு கொடு துணி காய வைக்கிறதுக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் வளர்ந்த பசங்கன்னா துணி காய வைன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வீடை நீட்டாக வச்சுக்கணுன்னு கற்றுக் கொடுங்க. துணியெல்லாம் மடித்து எடுத்து அந்தந்த கபோர்டில் அங்கங்கே வைக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. சாப்பிட்ட சாமான்லாம் எடுத்துகிட்டு போய் டைனிங் மேலேயோ இல்லை கிச்சன்லேயோ வச்சுட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணணும்னு சொல்லுங்கள். காஃபி டம்ளர் குடித்தாலோ பால் டம்ளர் குடித்தாலோ கொண்டு போய் போடணும்னு சொல்லுங்கள். குப்பை இருந்தால் எடுத்து டஸ்ட்பினில் போடணும்னு சொல்லுங்கள். அங்கங்கேயே வீட்லேயே உட்காந்த இடத்துலையே வந்து பட்ஸை காதை குடஞ்சிட்டு போடுறது, பேப்பர் அப்படியே சுருட்டி போடுறது, இதெல்லாம் தப்பான பழக்கங்கள். நாம் சின்ன வயசுலேருந்து practice பண்ணும்பொழுது தான் நாளைக்கு கல்யாணம் ஆகி போகும்பொழுது மகள் வந்து காஃபி குடித்தா கூட கொண்டு போய் சிங்கில் போடுவா, அது ஓரளவுக்கு கழுவி வைப்பா. பையன் அந்த பையனும் கொண்டு போய் அதை போடும்பொழுது ரெண்டு பேருமே சரிசமமாக இருக்கும். அது இல்லாதனால தான் அங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது, ஈகோ கிளாஷ் வருது, சண்டையில் போய் முட்டுது. பெண் குழந்தைங்களுக்கு அம்மா வக்காலத்து வாங்கிட்டு வரும்போது ஆண் குழந்தைங்களோட அம்மா வக்காலத்து வாங்கிட்டு வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே இப்போ நியூட்ரல் ஃபேமிலியாக போச்சு. அதனால் குறைஞ்சபட்சம் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுன்றது கரெக்டு. ஏன்னா இது ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்ட், படிக்கணும், வேலைக்கு போகணும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காத்தால ஏஞ்சா எல்லாமே நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ண முடியாது. ஒரு காஃபி போடணும், ஒரு சாமானை கழுவி வைக்கணும், ஒரு துணி காய வைக்கணும், துணியை மடிச்சு வைக்கணும். இதில் நார்மலான ஒர்க்கு. இதெல்லாம் முதல்லேருந்தே குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்திட்டா அது அப்போ சிரமமாக தெரியாது. கல்யாணத்துக்கு என் குழந்தைக்கு வேலையே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்கிறது பெருமை கிடையாது. என் குழந்தைக்கு இந்த வேலைகளை நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், நான் பழக்கப்படுத்திருக்கேன் அப்படின்றது தான் பெருமையான ஒரு விஷயம். படிப்புன்றது வெறும் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் அவங்கள வாழ்க்கையில் மேம்படுத்தும். அவங்க வாழ்க்கையில் எந்த சிக்கல்கள் இருந்தாலும் அதை தீர்த்துட்டு அவங்க வெற்றி வாகை சொல்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் மக்களே, குறைஞ்சபட்ச குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே practice பண்ணுங்கள். ரோட்டில் நடந்தால் கீப் லெஃப்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைங்க அதை பிடிச்சிப்பாங்க. நன்றி, வணக்கம்.